அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு விஷயம், காவியத்தாயின்இளையமகன் கவியரசர் கண்ணதாசன் பற்றி பார்க்கலாம். சிறுகூடல்பட்டி தந்த முத்து, செட்டிநாட்டின் சொத்து, முத்து சாத்தப்பன் செட்டியாரின் 8வது குழந்தையாக பிறந்தவர் முத்தையா என்ற கண்ணதாசன். கண்ணனைப் போல பல இடரிலும் விழுந்து எழுந்துதான் அவர் கவியரசரானார், கண்ணதாசனானார். அதற்கு முன் அவர் எடுத்த முயற்சிகள் எத்தனை எத்தனை! திரும்ப திரும்ப முயற்சி செய்ததில் வெற்றி அவர் பக்கம்தான். அவரது பேனா முனையில் வார்த்தைகள் தவம் இருந்தன சாப விமோசனம் பெற. 4000க்கும் மேற்பட்ட பாடல்கள், 5000க்கும் மேற்பட்ட திரையிசை பாடல்கள், புது கவிதைகள், மரபு கவிதைகள், காப்பியங்கள், உரைநடைகள், சுயசரிதைகள், புதினங்கள், சிற்றிலக்கியங்கள், சிறுகதைகள், நாடகங்கள், இவற்றோடு பதிப்பகப் பணி, பத்திரிகை பணி, அதாவது சினிமா எடுக்கிறது, கவிஞர், எழுத்தாளர், வசனகர்த்தா, கட்டுரையாளர், இயக்குனர் என பல பரிமாணங்கள் கொண்டவர். நடிகராகவும் கூட. திரைப்பாடல்களிலும் ஆன்மீகம், தத்துவம், காதல், சோகம், சுகம் என பல்வேறு உணர்வுகளை பிரதிபலித்தவர். தமிழக அரசின் அரசவை கவிஞராக இருந்தவர். சேரமான் காதலிக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். மனவாசம் மனவாசம் அவரது சுயத்தை மட்டுமல்ல, சினிமாவிலும் அரசியலிலும் அவர் சந்தித்த மனிதர்களின் சுயரூபத்தையும் பிரதிபலித்தன. அவரின் வனவாசம் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதல்ல, எப்படி வாழக்கூடாது என்பதற்கான வழிகாட்டி. உண்மைகளை நிர்வாணமாகவும் துயரங்களை தாழ்வு கருதாமலும் மேன்மைகள் என்று கருதியவற்றை பயத்துடனும் செய்து வாழ்ந்த ஒரு மகா கவிஞனின் உள்ளீடு அது. சமுதாயம் நம்மை தூக்கி எறிந்தாலும் மீண்டும் சமுதாயத்திற்குள் ஓடித்தான் இடம் பிடிக்க வேண்டும் என்பார் கண்ணதாசன். அலையால் வீசி எறியப்பட்டாலும் நண்டு திரும்ப கடலுக்குள் ஓடுவது போல, காலூன்றாத நண்டு போல அலை மோதாமல் உயர்ந்த இடத்தில் காலூன்றி விட வேண்டும் என்பார். இப்படி மோதி மோதி முன்னேறிய ஒரு வாழ்க்கை சரிதம் அவருடையது. முதலில் திருமகள் பத்திரிகைக்காக புதுக்கோட்டை அடுத்த ராமச்சந்திராபுரத்தில் ஆரம்பித்தது ஒரு கவியரசருக்கான வாழ்க்கை. முதல் கவிதை வந்தது. அடுத்து முல்லை பதிப்பகம், அதற்கு பிறகு திராவிட நாடு இதழ்கள், குடியரசு வெளியீடுகள், அப்புறம் அண்ணாவின் உரை கேட்டு அரசியல் பயணம் ஆரம்பம். அருணோதயம் பதிப்பகம், தென்றல், தாய்நாடு, அணிகலம், மேதாவி, பொன்னி, குமரன், சக்தி, சக்தி காரியாலயம், சாய்பாபா புத்தகாலயம், சண்டமாருதம், கஜலட்சுமி அச்சகம் என கிட்டத்தட்ட 1942 1961 வரையான காலகட்டத்தில் சுமார் ஒரு 20 பத்திரிகைகளில் பணியாற்றியும் சொந்தமாக பதிப்பகம் நடத்தியும் சேர்த்த அனுபவங்கள் அளவில் அடங்கா. 16 வயதில் சென்னை வந்தபோது கவியரசர் கையில் வந்து பணம் இல்லையா, காசே இல்லையா. மெரினா பீச்சில் படுத்திருந்தவரை ஒரு காவலர் வந்து விரட்டினாராம். ஆனால் சில ஆண்டுகளுக்கு பின் அவர் தயாரித்த சுமைதாங்கி படத்தில் ஜெமினி கணேசன் பாடும் மயக்கமா கலக்கமா என்ற பாடல் காட்சியில் அதே மெரினா பீச்சில் அதே இடத்தில் 7-8 கார்கள் நடு இரவின் பின்னணியில் ஓடும். இவை அனைத்துமே கவியரசரின் சொந்த கார்கள் என்பதை படித்த பொழுது அவரின் உழைப்பின் உயர்வு புரிந்தது. அப்பாடலை கேட்கும் போதெல்லாம் உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி தேடு. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலைக்கும் என்று மனம் தெளிவு பெறும். நாமும் ஜெயிப்போம் என்ற எண்ணம் ஏற்படும். தனது அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற நூலில் காம உணர்ச்சி, கோபம், பாவம், சண்டாளம், கள்ளம், கபடம், வஞ்சகம், ஏமாற்றி பிழைப்போர் முடிவில் அடையும் கடைக்கேடான நிலை, சுயதர்மம், சத்துவ ரஜோதமோ குணங்கள், விரதம், சுய கட்டுப்பாடு, இச்சாபத்தியம், நாத்திகவாதம், தெய்வானுகிரகம், பகுத்தறிவின் போலித்தனங்கள், பொய்யில்லா வாழ்க்கை, மனதுக்கும் உடம்புக்குமான கடிவாளம் அனைத்தையும் விரிவாக ஆய்ந்திருக்கிறார். பல நூறு பதிப்புகள் வெளியானவை இவரின் பல நூல்கள். கோபத்தோடு எழுபவன் நட்டத்தோடு உட்காருவான் என அறிவுறுத்துவார். ஞானம் பிறந்த கதை என்று பட்டினத்தார் பற்றியும் பத்திரகிரியார் பற்றியும் எழுதியிருப்பதை படிக்க படிக்க நம்முள் உத்வேகமும் பற்றற்ற நிலையும் பற்றற்ற நிலைக்கான இச்சையும் கூடுவது இயல்பு. முடிவில் நல்லவன் வாழ்வான் என்றும் 11ஆம் நூலில் கண்ணனுக்கும் அர்ஜுனனுக்குமான போர்க்கால உரையாடலான பகவத்கீதையின் பதவுரைகளும் பாடல்களும் வெகு சிறப்பான முத்தாய்ப்பு. அவரது மனச்சுரங்கத்தில் புதைந்திருந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கட்டித்தங்கம் வெட்டி எடுத்தது போலும் பட்டை தீட்டப்பட்ட வைரங்களாயும் வெளிப்பட்டன. உலகம் பிறந்தது எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். உலகம் எங்கும் ஒரே மொழி, உள்ளம் பேசும் காதல் மொழி, சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரண நாட்டிளம் பெண்களுடனே என உற்சாகமாக வாழ்ந்தவர். நல்வாழ்த்து நான் சொல்லுவேன், நல்வாழ்த்து நான் சொல்லுவேன், நல்லபடி வாழ்கவென்று என்றும் உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் என்றும் ரசனையோடு வாழ்ந்தவர். அடி என்னடி உலகம் அதில் எத்தனை கலகம் என்று ஃபடாஃபட்டை பாட வைத்தவர். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படின்றும், நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், சோதனை மேல் சோதனை அந்த பாட்டு ஒன்று. அப்புறம் பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமான்ட்டு, காசேதான் கடவுளடா, இந்த மாதிரி அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, வீடு வரை உறவு வீதி வரை மனைவி அந்த பாட்டு. அப்புறம் போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரோ கண்ணா, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. இப்படியெல்லாம் உறவுகளின் நிலையாமை பற்றியும் வாழ்வின் நிலையாமை பற்றியும் இவரது பாடல்கள் பேசின. ஆறு மனமே ஆறு என சிவாஜி போல விசிராந்தியாக தேசாந்திரம் போக மாட்டோமா என்று ஆசைப்படாத குடும்பத் தலைவர்களும் உண்டா என்ன? மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், செந்தமிழ் தேன் மொழியாள். அதே போல் அடுத்து கனிய கனிய மழலை பேசும் கண்மணி, பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, காலங்களில் அவள் வசந்தம். 5000 பாட்டா ஏதாவது நிறைய நம்ம சொல்ல முடியுமா எல்லாத்தையும்? பச்சை கிளி முத்துச்சரம் அப்படின்னு ஒரு பாட்டு. அவள் ஒரு நவரச நாடகம், சிகப்பு கல்லு மூக்குத்தி, சிரிக்க வந்த மான்குட்டி, சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாள், அந்த பாட்டு ஒன்று. அப்புறம் நாணமோ இன்னும் நாணமோ அப்படிலாம் பாடிட்டு என் வானிலே ஒரே வெண்ணிலா என்றெல்லாம் அவர் பாட, அவளோ கண்கள் இரண்டும் இன்று உம்மை கண்டு பேசுமோ, சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். அடுத்து ஒரு பாட்டு, தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தில் குறைவதுண்டோ என கேட்க அவனும் அவளுமாய் அவரே உருகி உருகி பாடலாகி இருப்பார். இது போலத்தான் அவர் வாழ்வும். 3 மனைவியர் 15 குழந்தைகள் இருந்தும் குறைவில்லாமல் வாழ்ந்து சென்றார். ஒரு பொழுதில் பணக்குவியல், ஒரு பொழுதில் கடன் ஜப்தி என்று அமீனாக்களின் வருகை. வீடு ஏலத்துக்கு போன பொழுது அவர் எழுதியதுதான், சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார் நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன் என்ற பாடல் என்று அவரது மகள் ரேவதி சண்முகம் ஒரு பேட்டியில் நினைவு கூர்ந்தார். அதன் பின் தன் பிள்ளைகளிடம் எந்த காரணத்தை கொண்டும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் யாருக்கும் போற்றாதீங்க என்று அறிவுரை கூறுவாராம். அவரது மற்ற எல்லா பழக்கங்களையும் பற்றியும் அவர் விட்டு சென்ற கடன்கள் பற்றியும் அவரது மனைவிகளோ பிள்ளைகளோ குறை கூறியதும் இல்லை, எக்காலத்தும் அவரை விட்டு கொடுத்ததும் இல்லை. அவர் எழுதிய நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்பதே அவர் குடும்பம்தான். எப்போதும் எப்போது தந்தையை பற்றி பேசினாலும் அவர் ஒரு திறந்த புத்தகம் என அவர்கள் கண் கசியவே செய்கிறார்கள். ஏனெனில் அவரது வெளிப்படைத்தன்மைக்காக அவரை அவராகவே ஏற்று அவரது குடும்பத்தினர் ஆழமாக நேசித்து வந்துள்ளார்கள்.
பொன்னம்மா சமையல் என்றால் பூமியெல்லாம் வாசம் வரும். தக்காளி பச்சடியும் கொத்துமல்லி சட்டினியும் கோவைக்காய் பொரியலுமாய் அள்ளி அள்ளி வைத்திருந்து அருகிருந்து பார்த்திருப்பாள் என்று மனைவியின் சமையலை விதந்தோதி கவியாத்தவர் அவர். ஒரு ராஜா ராணியிடம் வெகு நாளாக ஆசை கொண்டார் என்றும், நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே என்றும் இவர் பாடியது தன்னுடைய வாழ்வை வைத்துத்தான். சல் ஜல் ஜல் எனும் சலங்கை ஒலி என்றும் பாடலில் அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடிக் கொண்டேன், முதன் முதல் திருடும் காரணத்தால் முழுதாய் திருட மறந்து விட்டேன் எனவும், மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி, இது ஒரு ஏக்கம் விளைவிக்கும் பாடல். கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம், அதில் கண் திறந்து பார்த்தேன் கண்ணீர் பெருகியதே என்றும், நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா, உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல என்றெல்லாம் மனைவியரின் மற்றும் காதலியரின் ஆற்ற ஒண்ணா பிரிவாற்றாமையையும் பாடியவர். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. அடுத்து கடவுள் பற்றி, கடவுள் இருக்கிறானா, அதுக்கு மேலே கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. அடுத்து காதல் தொழில், கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அந்த பாட்டு. அப்புறம் தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, கடவுளை எந்த பாட்டிலையும் விட்டு வைக்கல. கடவுள் அமைத்து வைத்த மேடை, இந்த கல்யாண மேடைக்கு அது. தெய்வம் இருப்பது எங்கே என்றெல்லாம் கேட்பவர் திருமாலின் திருமார்பில் ஸ்ரீதேவி முகமே தெய்வங்கள் ஆராதனை, ஊரெங்கும் பூவாசனை என்றும், இறைவன் வருவான் அவன் என்றும் நல்வழி தருவான் என்றும் ஆன்மீக பாதையையும் காட்டுவார். கண்ணன் மேல் கொண்ட காதலால் அவர் பாடிய பாடல்கள் தான் எத்தனை எத்தனை. கண்ணன் என்னும் மன்னன் பேரை சொல்ல சொல்ல கல்லும் முள்ளும் பூவாய் மாறும் மெல்ல மெல்ல. கண்ணா கருமை நிற கண்ணா, ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் அந்த பாட்டு. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. கோகுலத்தில் பசுக்களெல்லாம் கோபாலன் குரலை கேட்டு நான்கு படி பால் கறக்குது ராமாரி. இதெல்லாம் விட ஹைலைட்டான பாடல். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடான கண்ணனே பாடுற மாதிரி ஒரு பாட்டு. இந்த பாடலில் மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன், மானிட ஆத்மா மரணம் எய்தாது மறுபடி மறுபடி பிறந்திருக்கும் என கீதையின் சாரத்தை கண்ணன் வாய்மொழியாய் அனைவருக்கும் சாராக்கி தந்தவர். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, கை கொட்டி சிரிப்பார்கள். இதெல்லாம் யதார்த்தமான ஒரு கவிதைகள். ஊரார் சிரிப்பார்கள், ஒருவர் மனதில் ஒன்பதடா அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா, நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் உண்டு ஒன்று மனசாட்சி அந்த பாட்டு. பிறக்கும் போதும் அழுகின்றான், சட்டி சுட்டதடா கை விட்டதடா, மாறாதையா மாறாது மனமும் குணமும் மாறாது, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், அச்சம் என்பது மடமையடா. இந்த மாதிரி எதுகையும் மோனையும் உண்மையும் போட்டி போடும் தத்துவ வரிகளை எழுதியவர் அவர். கந்தன் காலடியை வணங்கினால், அது மாதிரி மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா, அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், திருச்செந்தூரின் கடலோரத்தின் செந்தில்நாதன் அரசாங்கம், ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் அந்த பாட்டில் சரிபாதி பெண்மைக்கு தந்தானவன், கோமாதா எங்கள் குலமாதா என்று ஒவ்வொரு பாடலிலும் இதிகாச புராணத்தையே சுருக்கி எழுதி வைத்தவர். கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும் என்றும், இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான், மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான் என்று அவர் பாடியிருப்பது 100க்கு 100 உண்மைதான். சாதி மத இன பேதமில்லாமல் இயேசு காவியம் மட்டுமல்ல, எல்லோரும் கொண்டாடுவோம் அல்லாவின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்கவென்று என்று பாடியவர். கருணை மழையே மேரி மாதா என்றும், அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி என்றும் எழுதியவர். அத்தாடி மாரியம்மா சொறு ஆக்கி வச்சே மாரியம்மா என்றும், சொல்லடி அபிராமி வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ என்றும் தஞ்சை பெரிய கோயில் பற்றியும் சீர்காழி மற்றும் TMSஇன் குரல்களில் பெரும்பாலான பாடல்கள் இவருடைய பாடல்கள் வந்தன. எம்ஜிஆருக்கும் எழுதினார், சிவாஜிக்கும் எழுதினார். யாருக்கு எழுதினாலும் அவை அனைத்தும் அப்படியே கதாபாத்திரத்தோடு பொருந்தி போகும் வரிகள். MSVயும் கவியரசரும் ஒரே நாளில் பிறந்தவர்கள், ஜூன் 24. ஒரு முறை கவியரசர் தனது அறையில் தொடர்ந்து தூங்கிய போது MSVயோ வேறொரு பாடலாசிரியரை வைத்து எழுதி கொள்ளலாம் என்று கோபமாக சொன்னாராம். அதை கேட்டு வெளியே வந்த கவியரசர் பாடியதுதான், எழுதியதுதான், சொன்னது நீதானா சொல் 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 என் உயிரே. இன்னொரு முறை MSVயே, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும் என KANNADASAN அது பாடியது அவர்கள் இருவருக்கும் உள்ள புரிந்துணர்வு பற்றியதுதான் என்று சொன்னாராம். காதலிக்க நேரமில்லை படத்தில் பாடல் கம்போசிங் போது ஒரு சுச்சுவேஷனுக்கு மெட்டு கேட்டு MSவிடம் KANNADASAN விஸ்வநாதன் வேலை வேண்டும் விஸ்வநாதன் அந்த சொன்னதை வச்சே ஒரு சொன்னாராம், வேலை வேண்டும் சொன்னாராம். அதையே முதல் வரியாக கொண்டு பாடல் எழுதி கொடுத்தாராம் KANNADASAN. அதையே MSV இசையமைத்தாராம். MSVயின் இசைக்கு கவிஞர் பாட்டெழுதினால் மீட்டருக்கு மேட்டர் என்றும், கவிஞரின் பாட்டுக்கு MSV இசையமைத்தால் மேட்டருக்கு மீட்டர் என்றும் தமாஷாக கூறிக்கொள்வார்களாம் இருவரும். அப்படி வந்த பாடல்கள் தான் எத்தனை எத்தனை. பாசமலரில் மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல என்பது அண்ணன் தங்கை பாசத்தை பாடிய சாகவரம் பெற்ற பாடல். மழை கூட ஒரு நாளில் தேனாகலாம், மணல் கூட ஒரு நாளில் பொன்னாகலாம், ஆனாலும் அவையாவும் நீயாகுமா அம்மாவென்று அழைக்கின்ற செய்யாகுமா என்று மழலை செல்வத்தின் சிறப்பையும் பாடியவர். இப்பாடல்களை கேட்டால் கண் கசியாதவர் யார்?
கண்ணுக்கு குலமேது என்று காதலுக்கு சாதி மதம் இல்லை என்று காட்டியவர். காலமீது காலமீது கண்ணுறங்கு மகளே என்றும் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்றும் கொண்டாடியவர். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என எண்ணியவர். தாய்மை அடைந்த பெண்களை போற்ற மலர் கொடுத்தேன் கை கூலுங்க வளையலிட்டேன் என்றும், மலர்கள் சூட்டி மஞ்சள் கூட்டி வளையல் பூட்டி திலகம் தீட்டி என்றும் இன்னிசைத்தவர் கர்ணன் படத்தில். அது கேட்கும்போதே ஒரு தாய்மை பொங்கும் அப்படியே. என்ன கொடுப்பான் எவை கொடுப்பான் என்றிவர்கள் எண்ணும் முன்னே பொன்னும் கொடுப்பான் பொருளும் கொடுப்பான், போதாது போதாதென்றால் இன்னும் கொடுப்பான், இவையும் குறைவென்றால் தன்னை கொடுப்பான், தன்னுயிரும் தான் கொடுப்பான் தயாநிதியே என்று கர்ணனை வள்ளலாக மக்களின் மனங்களில் நிலை நிறுத்தியவர். கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா என்றவர். போற்றுவார் போற்றுதலும் தூற்றுவார் தூற்றுதலும் போகட்டும் கண்ணனுக்கே என்ற இவர் நாடோடி மன்னன் அல்ல, மன்னாதி மன்னன். ராமன் எத்தனை ராமனடி என அத்தனை ராமன்களையும் ஒரு பாடல்களில் படைத்திருப்பார். அதே போல திருமால் பெருமைக்கு நிகரேது என்று தசாவதாரத்தையும் படைத்தவர். அன்பு நடமாடும் கலைக்கூடமே என்ற பாடத்தில் என்ற பாடல் படத்தில் வந்து மே மே என்ற வார்த்தையில் மே மாதத்தில் இடம்பெற்றதால் மே மே என்று முடித்திருப்பதும், அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே என்று காய் காய் என்று வைத்து நல்ல ஒரு அழகான ஒரு பாடல் அது. இரட்டை ஒவ்வொரு வார்த்தையும் பிரித்தா பொருள் அழகாக புரியும். அதில் பார்த்தேன் ரசித்தேன் அது மாதிரி பாடல், அத்தான் என்னத்தான் போன்ற பாடல்களும் இவரை சிலேடை சக்கரவர்த்தியாக்குகின்றன. பாட பாட இனிக்கும் பஜகோவிந்தம், கிருஷ்ண கவசம், கனகதாரா சோஸ்திரம், அம்பிகை அழகு தரிசனம் ஆகியவற்றில் சமஸ்கிருத ஸ்லோகங்களின் சாறுகளையும் சங்ககால பாடல்களையும் பக்குவமாய் பிழிந்து பருகத்தரும் பாங்கு நனிசுவை. மாற்றமும் ஏற்றமும் நிரம்பியதுதான் இவர் வாழ்க்கை. காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா, கலங்காதிரு மனமே உன் கனவெல்லாம் நனவாகும் ஒரு தினமே என ஊக்கமூட்டுபவை அவர் பாடல்கள். அவை உள்ளத்திலிருந்து எழும்பியதால் உண்மையையே பேசின. தேவைக்கு மேல் பொருளும் திறமைக்கு மேலே புகழும் கிடைத்துவிட்டால் பார்வையில் படுவதெல்லாம் சாதாரணமாக தோன்றும் என்று கூறுவார் அவர். எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, என் இதயத்தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா என நுட்பமான உணர்வுகளை சித்தரிப்பதில் அவருக்கு நிகர் அவரே. நான் எப்படி வாழ்ந்தேனோ அப்படி வாழாதீர்கள், நான் கூறியபடி வாழுங்கள் என்பதே KANNADASANஇன் வேண்டுகோள்.
54 வயதில் மறைந்த இவர் இந்த நூற்றாண்டு கண்டு போற்றி வியந்த ஆசுகவி, சிறந்த ஆசுகவி. அறம் பாடினால் பலிக்கும். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு. இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் காண்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. காவியத்தாயின்இளையமகன். அந்த மாதிரி நல்லா அழகாக பாடுவார். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்ற அந்த 5-6 வரிகளிலேயே தன் முழு வாழ்வையும் கூறியவர். எல்லோரையும் பற்றி சில நூல்கள் எழுதலாம், ஆனால் KANNADASAN ஐ பற்றி எழுதினால் ஒரு நூலகமே நிரம்பிவிடும். வாழ்க வார்த்தைகளுக்குள் அடங்காத கவியரசரின் புகழ் இவ்வுலகு உள்ளளவும். நன்றி.